ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்க யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், இந்த கல்லின் மேல் என்னுடைய சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை என்று இயேசு தன்னுடைய ஊழியத்துல ஒரு சபையை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார். அந்த சபை கல், இந்த கல்லின் மேல அந்த சபையை நான் கட்டுவேனுங்கிறார். அந்த சர்ச்சு பேர் என்ன? ஐபிஏ சர்ச்சா, சிபிஎம்மா, ஏஜி சபையா, கிருபாசனமா, இண்டிபெண்டன்ட் சபையா? அந்த சபை பேர் என்ன? அந்த சபை பேரு சரீரமாகிய ஒரு சபை. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இயேசு தன்னுடைய ஊழியத்துல முதல் முதல்ல இந்த சபையை இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார். சரிங்க, இந்த புதிய ஏற்பாட்டுல தான் வாழ்ந்த நாட்கள்ல முதல் முதல்ல இயேசுங்கிற கல்லின் மேல அந்த சபையை நான் கட்ட போறேன் என்று சொல்லுகிறார். சரி, இந்த செடி பழைய ஏற்பாட்டுல அங்க ஒரு ஆலயம் இருந்துச்சு. இந்த ஆலயம் யாருடைய ஆலயம்னு பாத்தீங்கன்னா சாலமோன் கட்டின ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல தான் ஒரு நாள் இயேசு யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல போய் காசுக்காரர்கள், பிசினஸ்மேன், புறா விற்கிறவங்களெல்லாம் எல்லாத்தையும் அடிச்சு விரட்டிட்டு என் பிதாவின் வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு என்று இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த சைடு ஒரு கட்டிடமாகிய ஆலயம், இந்த சைடு சரீரமான ஆலயம். சரி, இந்த ஆலயம் சாலமோன் கட்டின ஆலயம். அது ரொம்ப நாள் கழிச்சு, பல வருஷம் கழிச்சு பழசான உடனே செருபாபேல் அதை புதுப்பித்து திரும்பவும் அது ரீஒர்க் பண்ணி அதை அப்படியே ரெண்டாவதா செஞ்சார். அதை தான் அந்த சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம், அந்த புஸ்தகத்துல தீர்க்கதரிசியெல்லாம் முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும்னு இந்த ஆலயத்தை குறித்து தான் அறிமுகம் செய்து தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். செருபாபேலின் கைகள் அந்த ஆலயத்திற்கு அஸ்திவாரம் போட்டது, அவன் கைகளே அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கும்னு சொல்லி, அப்ப சாலமோன் கட்டின ஆலயம் செருபாபேல் ரீஒர்க் பண்ணி அதை தான் யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல இயேசு போய் அதை தன்னுடைய நாட்கள்ல சொல்லும் பொழுது, இந்த ஆலயத்துல ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடி இடிக்கப்பட்டு போயிருன்னு இந்த கட்டடமாகிய ஒரு ஆலயத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வந்து ஒரு புது ஒரு ஆலயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார். இந்த ஆலயம் எதன் மேல கட்டப்பட்டிருக்கும் என்றால் இயேசுங்கிற கல்லின் மேல நான் அந்த சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். ஒன்று சேர்ந்து சொல்லுவோமா? இந்த கல்லின் மேல என்னுடைய சபையை கட்டுவேன்.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அது மேற்கொள்ளா. சேர்ந்து சொல்லுங்க, இந்த கல்லின் மேல், ஆமாங்க, என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாது. சபையின் தலைவர் இயேசுவே, மூளைக்கு தலைக்கல் இயேசுவே, சபையின் தலைவர் இயேசுவே, மூளைக்கு தலைக்கல் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, எல்லாம் பாதாளம் தோற்குமே. இன்னொரு தடவை சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, எல்லாம் பாதாளம் தோற்குமே. ஒரு ஜெயிக்கக்கூடிய சபை, ஒரு நிறைவான ஒரு சபை. இன்னைக்கு அந்த சரீரமாகிய சபையை நான் நிறைய காரியத்தை நான் உங்களோடு பேச போகிறேன். புதிய ஏற்பாடு ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய காரியம் சரீரமாகிய சபையை தான் அறிமுகப்படுத்தி காட்டிக்கொண்டே இருக்குது. நான் எந்த ஸ்தாபனத்துல எந்த சபையில இருக்கிறேன் என்பதை விட இந்த இயேசுவின் மேல என் சபை, இந்த சரீரமாகிய சபை கட்டப்பட்டிருக்கிறதா என்றுதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது. அந்த சபையை தான் பாதாளத்தின் வாசல்கள் ஜெயிக்கவே முடியாதுங்க. இதை குறித்து ஏசாயா இருபத்தெட்டுல பதினாறுல சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது விலையேற பெற்றதும் பரீட்சிக்கப்பட்டதுமான திட அஸ்திபாரமான மூளைக்கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் பதறான். அப்ப அங்கேயே ஒரு கல்லை நான் வைக்க போறேன்னு ஏசாயா இருபத்தெட்டு பதினாறுல சொல்லுகிறார். இதை தான் ஏ மத்தேயு பதினாறு பதினெட்டுல இயேசு அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது, பிலிப்பு செசரியா பகுதியில் வந்திருக்கும் போது, மனுஷகுமாரனாகி என்ன ஜனங்க யாருன்னு சொல்றாங்கன்னு கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு சொல்லும் பொழுது, அப்ப பேதுரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்லுகிறார். அப்ப சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பேதுருவே, அந்த யோனாவின் அந்த மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவா இருக்கிறாய், இந்த கல்லின் மேலதான் நான் என்னுடைய சபையை கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் இந்த சபை பேதுரு மேல கட்டப்பட்டிருக்கிறதா ஒரு கேள்வி எழும்பும். ஏன்னா பேதுருவே பேதுருட்ட சொல்லிக்கிறார். இல்ல, யாரை குறிச்சு இங்க பேச்சு நடந்துகிட்டு இருக்குது? பேதுருவை குறிச்சா பேச்சு நடந்துட்டு இருக்குது? இல்ல, இயேசு கிறிஸ்துவை குறித்தான். என்ன குறிச்சு என்ன சொல்றாங்கன்னு இருக்கும் பொழுது இந்த கல்லின் மேல, ஏன்னா வேத வாக்கியமும் புதிய ஏற்பாடு சாட்சி ஆகமும் சேர்த்து பார்க்கும் பொழுது இயேசுவின் மேல அந்த சபையை கட்டுவேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ரெண்டு பேரும் வீடு கட்டுனாங்க. அதுல ஒருத்தன் மணல்ல கட்டுனா, இன்னொருத்தன் நான் சொல்லிய வார்த்தையின்படி தன் வீட்டை கட்டினான். ரெண்டு பேருக்கும் பெரும் மழை, பெரும் காற்று, புயல், நீரோட்டம் அந்த வீட்டுல வந்துச்சு. ஆனா இயேசுவின் மேல கட்டப்பட்ட மனிதன் புத்தியுள்ள மனிதன். மணல்ல கட்டப்பட்ட வீடு உடைஞ்சு போயிருச்சு, ஒண்ணு இல்லாம போயிருச்சு. அப்ப வீடா இருந்தாலும் சரி, சபையா இருந்தாலும் சரி, இயேசுவின் மேல கட்டப்பட்டதென்றால் அது நிலை நிற்கும் என்று இந்த முதல் காரியம். பாதாளத்தின் வாசல்களை ஒன்று சேர்ந்து சொல்லுமா, இந்த கல்லின் மேல என்னுடைய சபையை கட்டுவேன், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. சொல்லுங்க, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இரண்டாவது காரியம், இந்த சபை ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாறுல பவுல் இந்த சபையை குறித்து இன்னொன்னு சொல்றார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார்கள் என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா என்று சொல்லுகிறார். என்னவா சொல்லுங்க, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். நான் ஒரு நடமாடுகிற ஒரு ஆலயம். இந்த ஆலயம், ஒருவன் இந்த ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். இன்னைக்கு இந்த சரீரமாகிய ஆலயத்துடைய இரண்டாவது காரியம், நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம். இந்த ஆலயம் திருச்சியில இருக்குது. இந்த ஆறடி ஆலயம், இது ஒரு நடமாடுகிற ஆலயம். பல இடத்துக்கு நம்ம போகிறோம். நீங்க வேலூர்ல கேட்டுட்டு இருக்கலாம், சென்னையில கேட்டிருக்கலாம், மலேசியால கேட்டிருக்கலாம், எந்த நாட்டுல வேணாலும் கேட்டுருக்கலாம். நீங்க ரெண்டாவது காரியம் கன்ஃபஸ் பண்ணுங்க, நான் ஒரு ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்று சொல்லி நீங்க கன்ஃபஸ் பண்ணுங்க. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார்கள் என்று நீங்கள் அறியாது இருக்கிறீர்களா? அதே ஒன்னு கொரிந்தியர் ஆறு பதினாறுல உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள், ஆலயமா இருக்கிறீர்கள் என்று நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்று அறியீர்களா என்று சொல்லுகிறார். அப்ப இந்த ரெண்டாவது காரியம், பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆவி எனக்குள்ள வாசமாய் இருக்கிறார் என்பதை இந்த ரெண்டாவது காரியம். சொல்லுங்க, நாம் எல்லாரும் தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் ஆலயமே, சொல்லுங்க, நாமே அவ்வாலயமே, தேவனின் ஆலயமே. அப்ப ரெண்டாவது காரியம், தேவனுடைய ஆவி எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். பிரதர், இதான் பவுல் ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டுல அவர் சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டுல, இந்த பொக்கிஷத்தை இந்த மண் பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். இது ஒரு மண் பாண்டங்க. நான் நூத்தி எண்பது சென்டிமீட்டர், ஆறு அடிங்க. ஆனா ஒரு மண் பாண்டம் கீழே போட்டா உடஞ்சிரும். இந்த மண் பாண்டம் இது கீழே விழுந்தா எலும்பு முன்னொருங்கிரும், ஒரு பலவீனமானது. அப்பப்ப தலைவலி, வயிற்று வலி, உடம்பு பிரச்சனை எல்லாம் பலவீனமான ஒரு மண் பாண்டம், சாவுக்கேதுவான சரீரம். நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மண் பாண்டம். இத கொலோசியர் ஒன்னாவது அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறதே அந்த ரகசியம். சொல்லுங்க, தேவனுடைய ஆவி எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார், கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையை எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியின் ஆலயம். இந்த பொக்கிஷத்தை இந்த மண் பாண்டங்களிலே நாம் பெற்றிருக்கிறோம். பலவீனங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் வரும். ஆனா அதுல ஒண்ணு, தேவனுடைய ஆவி எனக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லி நீங்க அறிய வேண்டும். சொல்லுங்க பாபு, நானவராலையோ நடமாடுகிற ஆலயோ எனக்குள்ளே இயேசு. இந்த நடமாடுகிற ஆலயம் திடீர்னு மார்க்கெட்டுக்கு போகும், திடீர்னு துணிக்கடைக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும், அங்க போகணும், குடும்பம் எல்லா இடத்துலையும் நண்பர்கள் பார்க்க வருவாங்க. எந்த சூழ்நிலை, பலவீனங்கள், பிரச்சனைகள் என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். சொல்லுங்க பாப்போ, என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடு. இந்த நடமாடுகிற ஆலயம் சந்தோஷம் என்ன தெரியுமா? தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார். நம்பர் த்ரீ, மூன்றாவது காரியம், எபேசியர் ஒன்னு இருபத்தி மூணாவது வசனத்துல எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராகிய நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாய் தந்தருளினாராம். இன்னொரு தடவை சொல்லுங்க, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய சபை. இந்த சபை நிறைவாகிய சரீரமாகிய சபை. இந்த ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அனுபவிங்க. நான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போதே என் மைண்ட்ல ஓடுது, எவ்வளவு சந்தோஷம். இப்ப பாருங்களேன், இந்த பாருங்க, இந்த சபையில கடைசி வரையும் உட்கார்ந்து இருக்கலாம். நீ சர்ச்சில் உங்க குடும்பத்துல பக்கத்துல சின்ன பிள்ளைங்க அங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, பெரியவங்க வயசானவங்க, தாத்தா எண்பது வயசு எல்லாம் அப்படியே உட்காந்து நீங்க டிவியில பார்த்துக்கிட்டு ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கலாம். இப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க, எல்லாவற்றையும் சொல்லுங்க பாப்போம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய சபை. இந்த சர்ச்சு குறையுள்ள சபையே இல்லைங்க. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் ஒரு நிரப்புகிறவருங்க. நம்ம கட்டடத்தை கேட்டா, பாஸ்டர் உங்க சர்ச்சில் எவ்வளவு பேர் ஆத்துமாக்க இருக்கிறாங்க, உங்க சர்ச்சு எவ்வளவு பெருசு, என்ன ஸ்பீக்கர் சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க, மியூசிக் என்ன, கீபோர்டு என்ன, இப்படிலாம் நம்ம கேட்போம். உங்க சர்ச்சுக்கு வேன் இருக்குதா, கார் இருக்குதான்னு கேட்போம். நான் சொல்றேன், அதெல்லாம் பில்டிங், அதெல்லாம் அது அது பழசாயிரும், ரிப்பேர் ஆயிரும், மைக்கு பழசாகும், ஸ்பீக்கர் ஆயிரும். ஆனா நான் பேசிட்டு இருக்கிறது இந்த சரீரமாகிய சபை. உங்க சபை எல்லாம் நிறைவா இருக்குதா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். இப்படி சொல்லுங்க பாப்போம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய சபை. உங்க சர்ச்சில் என்னங்க இல்லை? பேச வாயை கொடுத்திருக்கிறார், பைபிள் வாசிக்க கண்ணை கொடுத்திருக்கிறார், கையை கொடுத்திருக்கிறார், ஓட பலன் கொடுத்திருக்கிறாரே. மகிழ்ச்சியோடு நீங்க வாழுங்க, சந்தோஷத்தோடு சொல்லுங்க, நான் அவர் ஆலயம், நான் அவர் ஆலயம். சொல்லுங்க, எல்லாவற்றையும் எனக்குள்ளே இயேசு, இயேசு எனக்குள்ள இருக்கிறார். நான் அவர் ஆலயம், எனக்குள்ளே எனக்கு கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவே.
என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதி. இந்த இயேசுவை தலையாக ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டாக கொடுத்திருக்கிறார். இந்த சர்ச்சுக்கு என்ன ஸ்தாபனம் சொல்லுங்க பாப்போம். இயேசுவை அந்த ஸ்தாபனத்துல இந்த சர்ச்சு கொடுத்துக்கிறாருங்க. இவர் இருக்கும்போது எதுக்கு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம்? ஆட்சியை குறிச்சோ எலெக்ஷனை குறிச்சோ, இப்போ தேர்தல் முடிஞ்சு நான் நாலாம் தேதி எலெக்ஷன், அந்த ஓட்டு எதை குறிச்சுமே நீங்க கவலைப்படாதீங்க. பாதாளத்தின் வாசலே ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னங்க பெரியது, எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்க தலையில் உள்ள முடி கூட கீழே விழாதுங்க. இயேசுவின் மேல கட்டப்பட்ட ஒரு சபையா இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, பவுல் சொல்லுகிறார், ரெண்டு கொஞ்ச நாள்ல எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டு, எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை. நீங்க சொல்லுங்க, எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நீ போவதில்லை. இப்படி சொல்லுங்க, கலங்கினாலும் மனம் முறிவதில்லை, கைவிடப்படுவதில்லை. சொல்லுங்க பாப்பு. கலை என்ன செய்யறது, இந்த சர்ச்சை எப்படி பண்றது, எப்படி கட்டுறது, கவலையே படாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் அந்த இயேசு இருக்கிறாரே. நாலாவது காரியம் சொல்லட்டுமா? கொலோசியர் ஒன்னாவது அதிகாரம், கொலோசியர் ஒன்னு பதினெட்டாவது வசனத்திலே, அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலை தலையானவர். எல்லாரும் சொல்லுங்க, அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்த முதற் பேறுமானவர் என்று பைபிள் சொல்லுகிறது. சகல பரிபூரணமும் அவருக்குள்ள வாசமா இருக்குது பிரதர். கொலோசியர் ஒன்னு பதினெட்டு பத்தொன்பதை தான் நான் வாசிக்கிறேன், திரும்ப வாசிக்கிறேன். அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர், எல்லாவற்றிற்கும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரில் இந்த முதற் பேறுமானவர், சகல பரிபூரணமும் அவருக்குள். பாஸ்டர் பிரதர், இவருக்குள்ள இப்ப பாஸ்டர் உங்க உங்க ஸ்தாபனத்துல எவ்வளவு மாதம் உதவி தருவாங்க, எத்தனை வருஷம் தருவாங்க? ஸ்தாபனத்தை நம்ம சனத்துல நம்பி இருக்கிறோம். இத்தனை வருஷம் தருவாங்களா? இந்த ஸ்தாபனத்துல வந்தா சர்ச்சு கட்டி கொடுப்பாங்களா? இந்த ஸ்தாபனத்துல காரு வாங்கி தருவாங்களா? இதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருப்பீங்க.
நான் ஒரு ஸ்தாபனத்தை சொல்றேன், அந்த ஸ்தாபனம் பேரு இயேசுங்கிற ஸ்தாபனம். இந்த ஸ்தாபனத்துல சகல பரிபூரணமும் இந்த ஸ்தாபனத்துக்குள்ள இருக்குது. இந்த ஸ்தாபனத்துல நீங்க சேர்ந்துட்டீங்களா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். இன்னைக்கு சபை பிரிவினை நமக்குள்ள நிறைய, அந்த சபை இந்த சபை, நாங்க ஒயிட் அண்ட் ஒயிட், நாங்க நகை போட மாட்டோம், இப்படி இருக்குதே ஒழிய இந்த சரீரமாகிய கிறிஸ்துவின் சபையில அங்கத்தினரா இருக்கிறோமான்னு தான் என்னுடைய பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இந்த ஸ்தாபனத்துல தான் சகல பரிபூரணமும் அவருக்குள்ள வாசமா இருக்கிறது. நீங்க அவருக்குள்ள பரிபூரணமா இருக்கிறீங்க. என் சர்ச்சுக்கு ஒரு வேன் இல்லை, என் சர்ச்சுக்கு இது இல்லை, என் சர்ச்சுக்கு ஒரு ஏசி படம் நல்லா இருக்கும், ஒரு ரெண்டு ஸ்பீக்கர், யாராவது ஒரு மைக் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், ஒரு கேமரா சர்ச்சுக்கு ஒன்று வேணும், கொஞ்சம் பிஏ சிஸ்டம். நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் குப்பை, தூக்கி போட்டுருங்க. இதை குறிச்சு இதெல்லாம் தன்னுடைய குமாரனையே கொடுத்தவர் அவரோடு கூட மற்றவைகளை அருளாது இருக்கிறது எப்படின்னு இருக்கும்போது, அது மைக்கோ அது கேமராவோ அது வேனோ பஸ்ஸோ அதெல்லாம் குப்பைங்க, தூக்கி போட்டுட்டு இந்த இயேசு, எல்லாரும் சொல்லுங்க, அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர், தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோர்லிருந்து எழுந்த முதற் பேருமானவராய் இருக்கிறாரே. சொல்லுங்க பாப்பு மகிழ்ச்சியோடு, நானவராலயோ. சொல்லுங்க, எனக்குள்ளே எனக்குள்ளே இயேசு. இந்த இயேசு இருந்தார்னா சொல்லுங்க பாபு, நானவர், நான் நடமாடுகிற ஆலயங்க, எனக்குள்ள சகல பரிபூர்ணம் இருக்குதுங்க இயேசு. அதான் பவுல் சொல்லுகிறார், நாங்க ஒன்றுமில்லாத எனப்பட்டாலும் நாங்க சகலத்தை உடையவர்களாய் எங்களை விளங்க பண்ணுகிறோம். நாங்க தரித்திரர் என்னப்பட்டாலும், சைடு பாக்கெட் இல்லையா அங்க இருங்க, நான் தரித்திரர் என்னப்பட்டாலும், காசு ஒண்ணு இல்லைன்னாலும் நாங்க அநேகரை ஐஸ்வர்யவான்களாக விளங்கப்படுகிறோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? என் பாக்கெட்ல காசு இருக்குதோ இல்லையோ, இயேசு இருக்கிறாருங்க. சொல்லுங்க, தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் ஆலயமே, சொல்லுங்க, நாமே அவராலயமே. அஞ்சாவது காரியம், எபேசியர் மூணாவது அதிகாரம் மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானத்தின்படி உன்னதத்தில் உள்ள துரைத்தனத்திற்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் தெரிய வரும் பொருட்டாக. எந்த சபை? இந்த சபையை தான் இயேசு பவுல் சொல்லுகிறார். சொல்லுங்க, உன்னதத்தில் உள்ள துரைத்தனம். அப்படி கை தூக்கி சொல்லுங்க. உன்னதத்துல பல துறைகள் இருக்குது. பூமியில பல துறைகள் உண்டு. என்னன்னா சொல்லுங்க பாபு. நிதித்துறை, சரிங்களா? நிதித்துறை, கல்வித்துறை, இன்னும் வனத்துறை, மீன்வளத்துறை, நிறைய துறைகள், டிபார்ட்மெண்ட் இருக்குது அல்லவா? நிறைய துறைகள் இருக்குது. அந்தந்த துறையை கவர்மெண்ட் அழகா பிரிச்சு வச்சிருக்குது. ஆனா இந்த இடத்துல நான் இந்த நிதியை, பணத்தை குறித்து நிதித்துறையோ கல்வித்துறை அமைச்சரை குறிச்சோ இந்த இந்த போக்குவரத்து துறையை குறிச்சோ நான் பேசல. இன்னொரு துறை எல்லாரையும் கூட சொல்லுங்க, உன்னதத்தில் உள்ள துறைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய ஆனந்த ஞானமானது இந்த சபையின் மூலமாய் தெரிய வரும் பொருட்டாக இந்த சபையை வச்சிருக்கிறார். இந்த சபையை அப்படியே இந்த கை எடுத்தா அப்படியே மியூசிக் துறையில அப்படியே அழகா வாசிக்குது. கர்த்தருடைய வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்குது. கண்ணு கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, கால் உமக்காக ஓடிட கால்கள் வேணும்னு ஃபாதர் பாடுகிற மாதிரி எல்லாமே ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றிலும் நிரப்புகிறவர். பிசாசுகளை துரத்தக்கூடிய அதிகாரம். சொல்லுங்க, என் கையை போருக்கும் என் வீரர்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறவருங்க. ஏதோ சமையல் செஞ்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு என் வாழ்க்கை எனக்கு பேச தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, பயமா இருக்குதுன்னு சொல்லாதீங்க. எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிறவர். உன்னதத்துள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்திற்கும் அவருடைய ஆனந்த ஞானம் இயேசு கிறிஸ்துவை கொண்டு, தேவன் நம்முடைய இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு அனாதி தீர்மானத்தின்படி எல்லா துறைகளையும் சரீரமாகிய சபைக்குள்ள கொடுத்துட்டார். இந்த சபை புறப்பட்டு போய் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயமான காரியங்களை. பிலிப்பு அப்படியே ரதத்துல போய் சேர்ந்துக்கிறார். ஓடுற ரதம் என்ன ஸ்பீடு, இவர் எப்படி ஓட முடியும்? பரிசுத்தனர் கொண்டு போகிறாருங்க. போய் கந்தாகே மந்திரிக்கு ஏசாயா ஐம்பத்தி மூணை விலக்கி கொடுத்துட்டு ஞானஸ்தானத்தை கொடுத்துட்டு எங்க கூட்டிட்டு போனாருன்னே தெரிலங்க. அந்த பவுல் அந்த அந்த பிலிப்புவை ஆவியானவர் கொண்டு போறாருங்க. அப்ப இந்த இந்த துறை இந்த பல துறைகளை உள்ள வச்சிருக்கிறாருங்க. நீங்க உக்காந்துக்கிட்டு நீங்க அமைதியா இருந்துக்கிட்டு போதுங்க, எழுந்துருங்க. இந்திய தேசத்துக்கு தேவை. உலகத்தை கலக்கிறவர்கள் நீங்க தாங்க. அது இல்லை இது இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய புலம்புல ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறவர். எழுந்துருங்க, எழுந்துருங்க, இப்பயே எழுந்துருங்க. எலும்பு சீயோனே எலும்பு, உன் தூசியை உதறிவிட்டு எழுந்துரு.
இருள் ஜனங்களையும் காரிருள் பூமியையும் மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். இயேசு எனக்குள்ள இருக்கிறார். கடைசி ஆறாவது காரியம், அந்த எபேசியர் நாலு இருபத்தி ஒண்ணுல சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. சொல்லுங்க, சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய். எந்த சபையில? இந்த சபையில கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. அப்ப அந்த சரீரமாகிய சபையை ஆறு காரியத்தை பார்த்தோம். நம்பர் ஒன்னு, இந்த கல்லின் மேல என்னுடைய சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். பாதாளத்தின் வாசல் மேற்கொள்வதில்லை. ரெண்டாவது காரியம், நீங்களே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மூணாவது காரியம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் அவர் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமாகிய சபை. நாலாவது காரியம், கொலோசியர்ல அவரே ஆதி மரித்தெழுந்த முதற் பேருமானவர், சரீரமாகிய சபைக்கு முதல்வராய் இருக்கும்படி. அஞ்சாவது காரியம், அந்த உன்னத உள்ள துரைத்தனத்துக்கும் அதிகாரத்திற்கும் அவருடைய அனந்த ஞானமானது இந்த சரீரமாகிய சபையின் மூலமாய் அவர் வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கிறார். ஆறாவது காரியம், சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறையாய் சதாகாலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆறு ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நான் அந்த நேரத்துல நான் பகிர்ந்து கொடுத்துக்கிறேன். ஒரு வெற்றியுள்ள சபையாய் சொல்லுங்க, இந்த கல்லின் மேல என்னுடைய சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறபடி எந்த பாதாளத்தின் வாசல்கள் ஒன்றும் மேற்கொள்ள முடியாது, மகிமையானவைகள் மேல் காவல் உண்டாயிருக்கும் சொல்லுகிறபடி சேர்ந்து சொல்லுவோமா? இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை. இந்த இடத்துல இன்னொரு காரியம், இந்த சரீரமாகிய சபைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ஒரு சர்ச்சு பாஸ்டர். அப்ப சர்ச்சு வேணாமா பாஸ்டர், நீங்களே ஆலயம்ட்டீங்களே, நான் சர்ச்சுக்கு நாளைக்கெல்லாம் ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போக வேணாமான்னு கேட்கக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சபையை கொடுத்துக்கிறார். எங்க என் நாமத்தினால் ரெண்டு பேர் மூணு பேர் கூடுகிறீர்களோ அதுதான் ஒரு ஒரு அங்க ஒரு கூடுகிற ஒரு சபை. சரிங்களாமா? நான் ஒரு நடமாடுகிற சபை, நடமாடி போய் அங்க ஒரு நாலு பேர் மூணு பேர் கூடும்போது அங்க வரார். அந்த சபையில தான் முதலாவது அப்போஸ்தலரையும் தீர்க்கதரிசிகளையும் போதகரையும் சுவிசேஷகரையும் அப்படி அப்படி ஆளுகை எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் தேவை. நீங்க சபைக்கு நீங்க வரும்பொழுது முந்தி உங்க சாப்பாடை சாப்பிட்றீங்க. உங்க சபைக்கு வரும்பொழுது உங்களுக்குள்ள வாக்குவாதம் உண்டுன்னு நான் கேள்விப்படுறேன். அப்ப கூடுகிறது ஒரு சபை தான். அங்க ஐநா சபை கூடுது, இங்க சட்ட சபை கூடுது, சரிங்களாம்மா? இப்ப இதெல்லாம் சபை கூடுனாவே அது ஒரு சபை. அப்ப நம்ம சபையில கூடி கர்த்தரை ஏகோபித்து ஆராதிக்கிறோம். அதையும் விட்டுறாதீங்க. சிலர் சபை கூடி வருவதில் விட்டு விடுவது போல நீங்க விடக்கூடாது. அப்ப இந்த சரீரமாகிய சபை அப்ப கூடுகிறதும் ஒரு சபையா இருக்குது. அல்ல அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் ஆண்டவர் வச்சுக்கும் போது அப்போஸ்தலரையும் ஆளுகை, பலவிதமான பாஷைகள், ஒண்ணு கொரிந்தியர்ல சொல்ற மாதிரி இதுவும் தேவை. நன்றாய் கர்த்தருடைய வார்த்தையை புரிந்து மகிழ்ச்சியோடு வாழுங்க. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான அந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். சரீரமாகிய சபையை குறித்து இவர்களோடு பேச கிருபை செய்ததற்காக நன்றி. இவர்களை ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. உடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், நன்மையும் கிருபை உண்டாகட்டும். இயேசு மேல கட்டப்பட்ட சபையா இருக்க கிருபை செய்தருள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.